அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I vlogs. Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ghee rice தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடே மணக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வந்து எண்ணெயும் அதுக்கப்புறமா நெய்யும் வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஹீட் ஆனதுமே நாலு துண்டு பட்டு பட்டை, அதுக்கப்புறமா ரெண்டு க ஏலக்காய், நாலு போல் கிராம்பு சேர்த்து நல்லா வெடித்து வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினதுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நாலு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. கையோடு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப்பு இந்த கப்பில் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு நாலு கப்பு போல் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நாலு கப்பு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாம் எடுத்து வச்சுருக்கிற எந்த அளவுக்கு வந்து கொதி வரணும் அப்போ தான் வந்து அரிசி சேர்க்கணும். இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் மறுபடியும் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் வந்து உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வந்து மூடி போட்டு மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு இந்த அளவுக்கு தண்ணி நல்லா வற்றி வரும் பார்த்திங்களா. இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை போட்டு மேலே மூடி போட்டு நல்லா தம் விட்டு இறங்குனீங்கன்னா சூப்பரான ghee rice வந்து ரெடி. சுட சுட தால்ச்சா கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நம்ம சேனலில் தால்ச்சா ரெசிபியும் இருக்குது, தேவைப்பட்டால் போய் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.